மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைகளில் சஹாபிகள் அமர்ந்திருப்பது வழக்கம். ஒரு தொழுகை முடிந்தால் சஹாபிகள் பெருமானாரோடு சற்று நேரம் இருப்பார்கள். சுபுஹ் தொழுத பிறகு பலரும் அமர்ந்திருக்கிற வழக்கம் உண்டு. ஆனால் ஒரு சஹாபி மட்டும் தொழுகை முடிந்தவுடனே வேகமாக புறப்பட்டு போயிடுவார். அங்கே அமர்ந்து சிறிது நேரம் திக்கரில் ஈடுபடுவதோ, அதை தொடர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உரையாடுகின்ற நிகழ்வுகளிலோ பெரும்பாலும் கலந்துக்கிறது இல்லை. அவர் வேக வேகமாக எழுந்து போவார். இது ஒரு நாள் செய்தியாக இல்லாமல் பல நாள் செய்தியாக அது மாறிக்கொண்டிருந்தது. இதை பார்த்த சஹாபிகளும் கேட்டார்கள். பெருமானாருக்கும் இந்த செய்தி வந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவு முடிச்சு கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல என்று கேட்டார்கள், விசாரித்தார். அப்போது அந்த சஹாபி தன் சூழலை சொன்னார். யா ரசூலல்லாஹ், எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு மரம் ஒன்று என் வீட்டு பக்கமாக சாய்ந்திருக்கிறது. மரம் அங்கே, ஆனால் கிளைகள்லாம் என் பக்கத்து இருக்கு. தெரித்த மரம், பழங்களெல்லாம் என் வீட்டு முற்றத்தில் கொட்டி விடுகிறது. அவர் வீட்டுக்கு எனக்கு வீட்டுக்கும் நடுவில் வேலி இருக்கிறது. ஆனால் மரம் இந்த பக்கம் இருப்பதால் பழங்கள் இங்கே கொட்டுகிறது. என் குழந்தைகள் காலையில் எழுந்திருத்து முற்றத்தில் வந்து இருக்கிற பழங்களை சாப்பிடுகிறார்கள். அவர் வீட்டு பழம் என் வீட்டில் அது இருப்பதால் நாங்கள் உண்டு விட்டால் அனுமதி இல்லாமல் அது செய்வது போன்று இருக்கிறது. அது ஹலாலா ஹராமா என்பதில் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. அனுமதி இல்லாமல் உண்பது எனக்கு அது உசிதமாகப்படுவதில்லை. எனவே நான் என்ன செய்வேன்னா, வேகமாக சுபுஹ் தொழுதுட்டு போய் அந்த பழங்களை எல்லாம் பொறுக்கி அவர் வீட்டு கொள்ளையிலே நான் போட்டு விடுவேன். அவருடைய முற்றத்திலே நான் வைத்து விட்டு வந்து விடுவேன். குழந்தைகள் யாரும் அதை தொடாமல் இருப்பதற்காக வேண்டி இதை நான் செய்கிறேன். அதனால் ஒவ்வொரு நாளும் போய்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியினுடைய அந்த கருத்தை ஏற்கிறார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், குழந்தைகள் வாயிலே ஒரு பருக்கை ஹராமான உணவு போய்விடக்கூடாது என்பது அந்த சஹாபிகளுடைய சிந்தனை. குடும்பத்திற்காக வேண்டித்தான் உழைக்கிறோம், மனைவி மக்களுக்குத்தான் சம்பாதிக்கிறோம். அந்த சம்பார்த்தனை ஹலாலாக இருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய நினைவாக இருந்தது. காரணம், ஹராம் குறித்த விழிப்புணர்வு அந்த சஹாபிய பெருமக்களுக்கு இருந்தது. ஒரு நாள் அபூபக்கர் சித்திக் எல்லாம் பசியில மயக்கத்தில் இருந்தார்கள். இதை பார்த்துட்டு அவருடைய அடிமை ஒரு பால் கொண்டு வந்து கொடுத்தார்.
பசியில் வாங்கி குடிச்சிட்டாங்க. குடித்தோன்னு கொஞ்சம் தெளிவு வந்துடுச்சு. இது எங்கே கிடைச்ச பால்பா, எங்கே வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், நான் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பு ஒருவருக்கு ஜோசியம் சொன்னேன், அதுக்கு அவர் கூலி ஒரு பால் தரணும் கொஞ்சம். இன்னைக்கு பண்டமாற்று வேலை தானே, பணம் காசை விட பொருள் தான் தருவாங்க. அதுக்கு பால் தர வேண்டியது இருந்துச்சு, அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்னு சொன்னாங்க. ஜோசியத்திற்கு கூலி பெற்றது ஹராம் இல்லையா, அந்த செயலே ஹராமாச்சே, இதை கொடுத்துட்டீங்களேன்னு சொல்லி இரண்டு விரலை வாய்க்குள்ளே வைத்து அவர்கள் உண்ட பாலை வாய் வயிற்றிலிருந்து வெளியே எடுத்து எடுக்கிறார். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னதாக இந்த வார்த்தைகளே இடம்பெறுகிறது. ஹராமான பொருள் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே, ஒரு மனிதனுடைய உடம்பிலே சேர்ந்து விட்டால் அந்த ஹராமான பொருள் போய் தங்குகிற இடம் நரகம்தான். ஒரு மனிதனுடைய வயிற்றுக்குள்ளே ஹராம்கள் சேர்ந்து போனால் அந்த மனிதனுடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படுவதில்லை. நாம் யோசிக்கிறோம், யா அல்லாஹ் யா அல்லாஹ் இதற்கும் துவா செய்கிறோம், எத்தனையோ கஷ்டமான சூழல்களில் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறோம். ஏன் நம் பிரார்த்தனைகள் பலிப்பதில்லை? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் பயணத்தில் இருக்கிற போது பயணத்தின் அந்த களைப்பிலே ஒரு அந்த மனிதனுடைய துவாவை அல்லாஹ் எதிர்பார்த்திருக்கிறான். அவன் செய்தால் அல்லாஹ் கபூல் செய்கிறான். ஆனாலும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவன் உடுத்தியிருக்கிற உடையிலே ஹராம் இருக்கிறது, அவன் உண்ட உணவிலே ஹராம் இருக்கிறது, எனவே அல்லாஹ் அந்த துவாக்களை ஏற்பதில்லை என்று குறிப்பிட்டார். அப்போ துவா ஏற்கப்படுவதற்கும் நம்முடைய உணவுகள் நம்முடைய வருமானங்களில் ஹராம் கலக்காமல் இருப்பதற்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆனால் இன்றைய சூழ்நிலை வித்தியாசமானது. ஒரு வியாபாரமாக இருக்கலாம், தொழில்துறைகளாக இருக்கலாம், ஒரு சின்ன ஒரு பொருளை வாங்குவதாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் வட்டியினுடைய சூழல் வந்து நிற்கிறது. சில விஷயங்களை வட்டி இல்லாமல், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அந்த மனிதனை தருவதில்லை. இவ்வளோ பெரிய தொகை எப்படி கிடைத்தது என்று கவர்மெண்ட் கேட்கும் என்பதால் அதில் இது போன்ற ஒரு சூழல்கள் உருவாகி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு காலம் வரும் வட்டியை நுகராமல் யாரும் இருக்க முடியாது என்றார். ஏறத்தாழ அந்த காலகட்டத்தில் நாம் வந்து நிற்கிறோம் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் அதிகப்படியான பேணுதல்கள் நமக்கு அவசியம். அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான், யம்ஹக்குல்லாஹு ரிபா, வட்டி, வட்டி சார்ந்த வஸ்துக்கள், அது போன்ற விஷயங்கள் அத்தனையும் அல்லாஹ் அழிக்கிறான். இருபி சதகாத், தான தர்மங்கள், வியாபாரங்கள், தொழில்துறைகள் நேர்மையான வழிமுறையில் இருக்கின்ற அத்தனையும் வளர்க்கிறான் என்ற இந்த திருக்குர்ஆன் வசனம் நம்முடைய எச்சரிக்கைக்காக திருக்குர்ஆன் சொல்லுகின்ற மிக முக்கியமான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. ஹஜ்ஜாஜ் பின் யூசுப்னு ஒருத்தர் இருந்தார். இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு பெரிய கொடுங்கோல மன்னர் அவர்.
அவர் வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கிற போது அவருக்கு ஒரு செய்தி வருது. ஒரு ஊரில் ஆலிம்களுடைய குரூப் இருக்குது, ஷேகுமார்கள் இறை இறை தியானத்தில் இருக்கிற ஒரு ஒரு குரூப் ஒன்று இருக்கான். அவர்கள் துவா செய்தால் அல்லாஹ் உடனே பழிச்சிட்றானாம், ஏற்றுக்கொள்கிறானாம் என்ற செய்தி வருகிறது. துவா அங்கீகரிக்கிறப்படு ஒரு சபை. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் வந்து ஒரு பெரிய கொடுங்கோலான மன்னர். என்ன செய்தார்? இவர்கள் எதை செய்தாலும் அல்லாஹ் உடனே கபூல் செய்கிறானா, இவங்க நமக்கு எதிராக பத்துவா செஞ்சால் என்ன நடக்கும்னு யோசிக்க ஆரம்பித்தார். அல்லாஹ்வுடைய பத்துவா இவர்கள் செய்தால் இந்த பத்துவா அவர்கள் மீது ஏற்பட்டு விடும். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்ன செய்தான்? அவர்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு விருந்து கொடுத்தான். இவர்கள் உண்டார்கள். விருந்து கொடுத்த பிறகு சொன்னான், நீங்கள் சாப்பிட்டதெல்லாம் ஹராமான சாப்பாடு, உங்கள் வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு. இனிமே நீங்கள் துவா செய்தால் நல்லா இருக்க போகிறதில்லை. உங்கள் துவாவுக்கும் உங்கள் ஹராமுக்கும் நீங்கள் உண்ணுகிற உணவுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. எனவே உங்கள் துவா இனி பலிக்காது என்று ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொன்னார். நாம் யோசிக்க வேண்டும். அல்லாஹ் தாலா அவ்வளோ பெரிய ஒரு நெருக்கமான ஒரு சூழல்களை வைத்திருக்கிறான். எனவே நம்முடைய உணவிலே, உடையிலே, நம்முடைய பொருட்களிலே, குடும்பத்தினுடைய சூழல்களிலே ஹராம் போன்ற இன்னும் இது போன்ற செய்திகளிலிருந்து தவிர்ப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பொருளாதாரங்களிலே நேர்மையை கடைபிடிக்கின்ற நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்க்.